ஹாய், திருப்பாகம் பண்ணலாமா? தைப்பூசம் ஆச்சு நாளைக்கு. முருகருக்கு ரொம்ப விசேஷமான ஸ்வீட்டு, முருகருக்கு அவ்வளோ பிடிச்சமான ஒரு ஸ்வீட் அப்படின்னா இந்த திருப்பாகம் தான். என்னென்ன எடுத்துகிட்டு இருக்கேன் அப்படின்னா, ஒரு கப்பு தான் அளவு இது எல்லாத்துக்குமே. அந்த குட்டி கப்பில் கடலை மாவு எடுத்துகிட்டு இருக்கேன். அதே கப்பில் தான் முந்திரி பருப்பு எடுத்துக்கணும். அதே கப் அளவுக்கு தான் வெல்லமும் எடுத்துக்கணும். வெல்லம் வந்து உங்களுக்கு சக்கரை ஸ்வீட்னஸ் இன்னும் கொஞ்சம் வேணும் அப்படின்னா கொஞ்சம் ஜாஸ்தியாக எடுத்துக்கலாம். பாலும் அதே அளவு தான் எடுத்துக்கணும். ஏலக்காய், நெய், அவ்வளோதான் இதுக்கு தேவையான ஐட்டம்ஸ். ரொம்ப ஐட்டம்ஸ் கம்மி தான், ஆனால் அவ்வளோ பிரமாதமாக இருக்கும் இந்த ஸ்வீட்டு. ஒரு மாதிரி பால்கோவா மாதிரி டேஸ்ட்டில், இந்த மைசூர் பாக்கு டேஸ்ட்டில் அப்படி வரும். அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். முருகருக்கு அவ்வளோ பிடிக்கும் இந்த திருப்பாகம்ங்கிற ஸ்வீட்டு. இது எந்த கோவில் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் இல்லையா? திருச்செந்தூரில் முருகருக்கு ரொம்ப ஃபேமஸ் வந்து இந்த பிரசாதம் தான். ஓகே, நான் வாணலி வச்சுட்டேன். வாணலி வச்சு கொஞ்சம் சூடாகட்டும். கொஞ்சம் கடாய் வந்து திக்கு கடாயாக இருக்கணும். அப்போ தான் வந்து அடி பிடிக்காமல் வரும். ஸோ இந்த கப் அளவு தான் நான் எல்லாமே எடுத்துகிட்டு இருக்கேன். வாணலி வந்து கொஞ்சம் திக் கடாய் எடுத்துகிட்டு இருக்கேன், அடி பிடிக்காமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. எனக்கு இப்போல்லாம் கடாய் பற்றி ஆன்லைனில் வந்து பேசுகிறதுக்கே பயமாக இருக்குது. ஏன்னா 10 பேர் கிளம்பி வந்துடுறாங்க. இது வந்து இரும்பு கடாய் இல்லை, இது வந்து எவர்சில்வர் கடாய் இல்லை, இது வந்து அலுமினியம் கடாய், துருப்பிடிச்ச அலுமினியம் கடாய் அப்படிலாம் கமெண்ட் பண்ணுறாங்க. அதனால் நமக்கு கொஞ்சம் அதெல்லாம் பார்க்கும்போது ஓகே, எனிவே நெகட்டிவ் கமெண்ட்ஸ் எல்லாம் தூக்கி போட்டுடலாம். ஓகே, இது வந்து அதே கப்பில் முந்திரி பருப்பு எடுத்துகிட்டு இருக்கேன். எந்த கப்பில் நம்ம கடலை மாவு அளந்துட்டோமோ அதே கப்பில் முந்திரி பருப்பு எடுத்து மிக்சியில் போட்டு ஒரு சுற்று சுற்றிக்கலாம். விட்டு விட்டு பல்ஸ் மோடில் அரைச்சிக்கலாம். ரொம்ப நைஸாக நான் அரைக்கல, எனக்கு கொஞ்சம் க்ரன்ச்சியாக வந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வந்து இதுவாக தான் அரைச்சிருக்கேன், நர நரன்னு. அவ்வளோதான். ஸோ இப்போ கடலை மாவை நல்லா வறுத்துன்னு இருக்கேன். வெறும் வாணலியில் கடலை மாவை நல்லா வறுத்துன்னு இருக்கேன். ரொம்ப ஹீட் ஆகிடக்கூடாது, that is அடுப்பு அனலை ரொம்ப பெருசாக வச்சிடக்கூடாது. கொஞ்சம் நல்லா வறுபடட்டும் கடலை மாவு. அந்த வாசனை வரும்ல, கடலை மாவு வறுத்தோன்னா அந்த வாசனை வரும்ல, அது வரைக்கும் நம்ம வந்து வறுத்துக்கலாம். வறுப்பட்டோன்னே என்ன பண்ணலாம், கொஞ்சம் கொஞ்சமாக பால் ஆட் பண்ணி அந்த கடலை மாவை நல்லா கரைச்சிக்கலாம். கட்டி கட்டாமல் இருக்கணும். ஆக்சுவலி கட்டி கட்டாமல் இருக்கணும், அடி பிடிக்காமல் இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக பால் ஆட் பண்ண போகிறோம். நான் அமுல் கீ யூஸ் பண்ணியிருக்கேன், நீங்கள் எந்த கீ வேணாலும் யூஸ் பண்ணலாம். வெல்லம் எடுத்து வச்சுட்டுருக்கேன். வெல்லத்தை அப்படியே ஆட் பண்ண முடியாது, ஏன்னா வெல்லத்தில் வந்து மண் இருக்கும் இல்லையா. ஸோ வெல்லத்தை தனியாக எடுத்து கரைச்சின்னு இருக்கேன். வெல்லத்துக்கு பதில் ஒயிட் சுகர் ஆட் பண்ணலாம், நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணலாம், கருப்பட்டி ஆட் பண்ணலாம், நம்ம இஷ்டம்தான். ஆனால் ட்ரெடிஷ்னல் வேல திருப்பாகம் பண்ணுறது வெல்லம் யூஸ் பண்ணி தான் பண்ணுறா. அதனால் நான் வெல்லத்தில் தான் பண்ணியிருக்கேன் இன்றைக்கி. வெல்லம் வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த வெல்லத்தை வந்து கரைச்சிக்க போகிறேன், அவ்வளோதான். அதை வந்து பாகெலாம் எடுக்கணும்னு அவசியம் இல்லை, வெல்லம் கரையணும், அவ்வளோதான் நமக்கு. ஸோ இந்த மீன்வேல் இங்கே பால் ஆட் பண்ணி இந்த கடலை மாவை மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கோம்ல. பால் பத்தலை அப்படின்னா நம்ம பால் இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். நான் இப்போ முந்திரி பருப்பு அரைச்சேன்ல, அதையும் ஆட் பண்ணிட்டேன். இந்த கடலை மாவு மிக்சரோடு ஆட் பண்ணிட்டு மொத்தமாக ஆட் பண்ண போகிறேன். இப்போ பால் வந்து கொஞ்சம் பத்தலை, நெய்யும் குத்திக்கலாம். நெய்யும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். பாலும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ஏன்னா அடி பிடிக்காமல் இருக்கணும். இப்போ வெல்லமும் எடுத்து கொட்டினோன்னா கொஞ்சம் தலை தலைன்னு ஆகிடும். அது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா திரண்டு வர்ற அளவுக்கு நம்ம கொதிக்கணும். வெல்லம் வந்து கரையில் இன்னும் வெல்லத்தை கரைச்சின்னு தான் இருக்கேன். இப்போது நெய் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா அடி பிடிக்காமல் இருக்கணுங்கிறதுக்காக நெய்யும் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கிறேன். பால்கோவா மாதிரி இருக்கும் டேஸ்ட்டு, மைசூர் பாக்கு மாதிரி இருக்கும் டேஸ்ட். அது எப்படி சொல்கிறதுனே தெரியல, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் சீரியஸ்லி. இந்த வெல்லம் நல்லா கரைஞ்சின்னு இருக்கு. இப்போ இந்த வெல்லத்தை வந்து இதில் நம்ம ஆட் பண்ணிடலாம். ஃபில்ட்ரு பண்ணி ஆட் பண்ண போகிறேன் நான். வெல்லத்தை ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து நல்லா திரண்டு வரணும். இப்போ இதில் என்னென்னலாம் ஆட் பண்ணியிருக்கோம், ரொம்ப சிம்பிள் ஸ்வீட்டு. கடலை மாவு ஆட் பண்ணியிருக்கோம், முந்திரி பருப்பு ஆட் பண்ணியிருக்கோம், பால் ஆட் பண்ணியிருக்கோம், நெய் கொஞ்சம் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணின்னு இருக்கோம். அவ்வளோதான். முருகர் எவ்வளோ சிம்பிளாக சாப்பிட்றாரு பார்த்தீங்களா? அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் திருப்பாகம் அவ்வளோதான். இது நல்லா கலரிண்டே இருக்கலாம். இது நல்லா திரண்டு வரணும். கொஞ்சம் டைம், என்ன சொல்கிறது, அடுப்பை வந்து ஃபுல் ஃப்ளேம்லலாம் வைக்கவே முடியாது. இந்த மீன் மேல் ஒரு 4 ஏலக்காய் எடுத்து நான் மிக்சியில் போட்டு சுற்றிக்கிறேன். பெரிய ஜாரில் தான் சும்மா அரைச்சிருக்கேன், இல்லைனா தட்டின்னு கூட தட்டின்னு இருக்கலாம். அவ்வளோதான். இது கொதிக்கும் போதே இதை முந்திரி பருப்பு கடலை மாவு மிக்சர் கொதிக்கும் போதே இந்த ஏலக்காவையும் போட்டு ஒரு கொதி நல்லா கொதிக்க விட்டால் நல்லா கம கம கமன்னு வாசனை அப்படியே மணக்கிறது, வீடே மணக்கிறது, அப்படி ஒரு வாசனை அந்த நெய் கடலை மாவுலாம். இன்னும் கொஞ்சம் நெய் ஆட் பண்ணின்னு இருக்கேன். நல்லா தலை தலைன்னு இருந்தால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ஸ்பூனில் எடுத்து சாப்பிட்றதுக்கு. இது ஆறுன விட்டு பார்த்தோன்னா அப்படியே என்ன சொல்கிறது, அவ்வளோ டேஸ்ட்டு. முருகரை சீக்கிரமாக சாப்பிட வச்சுட்டு சீக்கிரமாக சாப்பிடணும் அப்படின்னு தான் எனக்கு தோணினே இருந்தது. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. ஏன்னா நான் இன்றைக்கி பண்ணிட்டேன், நாளைக்கு தான் தைப்பூசம். ஆக்சுவலி நான் இன்றைக்கி பண்ணியிருக்கேன் வீடியோக்காக, நாளைக்கும் பண்ணணும். அவ்வளோதான். நல்லா கலர்ட்டு ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுது நம்மளோடது. நல்லா வானலிலையும் அடி பிடிக்கல, நல்லா ஒட்டாமல் வருது பாருங்கள். கரண்டி இது பண்ணும்போது நல்லா ஒட்டாமல் வரணும். இது ஆறிடுத்துனா இன்னும் கெட்டி ஆகிடும். அவ்வளோதான், ஆல்மோஸ்ட் ரெடி நம்மளுது. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். முருகருக்கு அவ்வளோ விசேஷம் இது. இதே மாதிரி திருப்பாகம் மாதிரியே இன்னொரு ஸ்வீட்டு, திணையில் பண்ணுற எந்த ஸ்வீட்டுனாலும் முருகருக்கு அவ்வளோ விசேஷம். ஓகே, இதை முருகருக்கு வச்சிடலாமா? கிச்சனுக்கே முருகர் வந்துட்டார். முருகருக்கு கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டு முருகருக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம டேஸ்ட் பண்ணலாம். கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா. Thank you so much for வாட்சிங். Bye.